நம்ம சேனல் சார்பாக இன்னைக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பர்சன் பார்க்க வந்திருப்போம். ஆக்சுவலாக நீங்கள் பேக்ரவுண்டு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம திருப்பூர் சார்ந்த ஸ்டேட் லெவல் ஒரு கிரிக்கெட் பிளேயர் பற்றி தான் பார்க்க வந்திருக்கோம். எல்லாத்துக்குமே ரொம்ப பரிச்சயமான தெரிஞ்ச முகம்தான். யார் அப்படின்னு பார்த்தா பொன்ராசு குட்டி அவங்க தான் பார்க்க வந்திருக்கோம். அது போக இவர் வந்து திரைப்படத்துல நிறைய நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காரு. நம்ம அவரை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஹாய்ண்ணா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம் அண்ணா. இப்போ வந்து உங்களை பற்றி தான் நாங்கள் தெரிஞ்சுக்கணும்னு வந்திருக்கோம். உங்களை பற்றி ஃபர்ஸ்ட் ஒரு இன்ட்ரோ மட்டும் கொடுத்துருங்க.
நான் வந்து பொன்ராசு குட்டி, திருப்பூர் தென்னம்பாளையம் காலனியில் பிறந்து வளர்ந்தேன். எனக்கு கிரிக்கெட்டில் மிகப்பெரிய இன்ட்ரெஸ்ட்டு. கிட்டத்தட்ட 3 வயசுலேருந்தே நான் கிரிக்கெட் விளையாண்டுருக்கேன்.
ஃபர்ஸ்ட் கிரிக்கெட்ல வந்து எப்படி உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு?
கிரிக்கெட்டில் எப்படின்னு நான் ஸ்கூல் படிக்கும்போது எங்கள் அண்ணன் சின்ன வயசில் உள்ளூர் போட்டி விளையாட கூட்டிகிட்டு போவார். உள்ளூரில் கார்க் பால்னு ஒரு கார்க் பால் இருக்குது. இப்போல்லாம் அது நிறைய அந்த கார்க் பாலே கிடையாது, ஒரு சில பேர் மட்டும் அது இருக்கும். இப்போ அதுக்கப்புறம் கார்க் பால்லேருந்து கொஞ்சம் கொஞ்சம் வந்து ஒரு டீம் ஒன்று உருவாக்கினேன். எங்கள் தென்னம்பாளையம் காலனி பையில் லெவல்னு சொல்லிட்டு ஒரு டீம் உருவாக்கி பெரிய லெவலில் அந்த டீமை வந்து பெரிய லெவலில் ஒரு எப்படி சொல்கிறது, ஒவ்வொரு டோர்னமெண்ட்டாக ஒவ்வொரு ஊராக கூட்டிகிட்டு போய் நாங்கள் அந்த டீமை பெருசாக பெரிய லெவலில் கொண்டு வந்து அதுக்கப்புறம் என்னை ஒருத்தர் பார்த்து என்னை செலெக்ஷன் பண்ணி கோவை டிஸ்ட்ரிக்ட், அதாவது டிவிஷன் லீக், அப்போ திருப்பூர் கோவை மாவட்டத்துக்கு என்ன இருந்தது, அந்த டிவிஷன் லீக் விளையாட கொண்டு போய் என்னை கொண்டு போய் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் சேர்த்துனார். ஃபோர்த் டிவிஷன் விளையாட வச்சார்.
இந்த சின்ன வயசுல விளையாண்ட ஏதோ அனுபவம், இந்த இப்ப எல்லாம் ஞாயிற்றுக்கிழமை எல்லாம் கிரவுண்டுக்கு ஓடிடுவாங்க, அந்த மாதிரி எங்காவது போய் வீட்ல எல்லாம் அடியெல்லாம் வாங்கியிருக்கிறீங்களா?
கண்டிப்பாக அடி வாங்கியிருக்குன்னு சொல்ல முடியாது, அதுக்கு உண்டான வாய்ப்பு இல்லை. எங்கள் வீட்டில் கிரிக்கெட்டு கொஞ்சம் என்கரேஜ் பண்ணி தான் பண்ணாங்க. ஞாயிற்றுக்கிழமை ஆச்சுன்னா ரெண்டு மேட்ச் காலையில் 7 மணிக்கு போனோம்னா இருட்டுள்ள வரைக்கும் ஃபுல்லாக மேட்சே தான் விளையாடுவோம். காலையில் ஒரு மேட்ச்சு, மத்தியானம் ஒரு மேட்ச்சு, காலையில் வெள்ளிங்கேட்டில் ஒரு மேட்ச்னா 12 மணிக்கு பல்லடத்தில் ஒரு மேட்ச்சு, 3 மணிக்கு அவிநாசியில் ஒரு மேட்ச்சு, இப்படி போய் ஒவ்வொரு டோர்னமெண்ட்டாக போய் போய் நாங்கள் விளையாண்டு ஓரளவுக்கு ஆல் ரவுண்டு கிரிக்கெட்டில் எப்படி ஆல் ரவுண்டு விளையாடுறோமோ அதே மாதிரி ஆல் ரவுண்டு ஊரை சுற்றிட்டே விளையாடுவோம்.
ஆல் ரவுண்ட் சுத்திட்டே தான் இருப்பீங்க. ஓகே ஓகேண்ணா. இப்போ நெக்ஸ்ட் லெவல்ல நீங்க நிறைய விஷயம் பண்ணிருக்கீங்க, டிஸ்ட்ரிக்ட் போயிருக்கீங்க, ஸ்டேட் லெவல் போயிருக்கீங்க. அதுல ஏதாவது சுவாரஸ்யமான விஷயம் ஏதோ ஒன்று நடந்திருக்கும் உங்களுக்குன்னு?
சுவாரஸ்யமான விஷயம் எக்கச்சக்கமாக நடந்திருக்குது.
ஏதோ ஒன்று மட்டும்.
ஒரு சில மேட்ச்கெல்லாம் பார்த்து பயங்கர அசோகன்னு சொல்லிட்டு நம்மளை உருவாக்குன அவர் ஒரு பயங்கர ஜோக் பண்ணுவார். அவரோட போனோம்னா கிரிக்கெட்டுக்கு அப்பாற்பட்டு அவருக்கு மேட்ச் விளையாடுறது உள்ளேயும் சரி வெளியிலையும் சரி பயங்கரமாக அவர் எங்களெல்லாம் வந்து உருவாக்குனார். அவர் அந்த சம்பவம் எப்படி சொல்கிறதுன்னா, ஒவ்வொரு எங்கே போனாலும் ஒரு ஜோக் பயங்கரமாக நிறைய ஜோக் சொல்லுவார். எல்லாத்தையும் விழுந்து சிரிக்க வைப்பார். மேட்ச் முடிஞ்சு வரும்போது டைம் மணி 10 ஆனது தெரியாது. அந்த அளவுக்கு வீட்டுக்கு வந்து சேரக்கு 10,000. காலையில் 7 மணிக்கு போனோம்னா 6 மணிக்கு மேலே கிளம்புனோம்னா நைட் வர்றதுக்கு 10,000. அந்த மாதிரி நிறைய சுவாரஸ்யமான சம்பவம் நிறைய இருக்குது. அவர் அசோக் தான், அவர் இப்போ இல்லை, அவர் இறந்துட்டார்.
அவர் வந்து எங்களை எல்லாம் உருவாக்குனார். அவர் எல்லா பக்கம் எல்லா ஊருக்கும் கொண்டு போனார். அவர் எங்களை எல்லாம் நீ ஒரு நல்ல பிளேயராக, நீ நல்லா விளையாடுவேன்னு சொல்லி
ஓகே ஓகே. அவரை நீங்கள் எந்த அளவுக்கு மிஸ் பண்ணுறீங்க?
அவர் நினைச்சு கொஞ்சம் அழகாச்சுவார்.
ஆனால் நீங்கள் எத்தனை கிரவுண்டு பார்த்துருப்பீங்க, எத்தனை மேட்சஸ் விளையாண்டுருப்பீங்க இப்போ வரைக்கும்?
இது வரைக்கும் ஒரு 200 கிரவுண்டுக்கு மேலே போய் விளையாண்டுருக்கிறேன்.
ஓகே.
மேட்ச் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1000 மேட்சுக்கு மேலே கண்டிப்பாக விளையாண்டுருப்பேன்.
ஒரு வருஷத்துக்கு எத்தனை மேட்ச் விளையாடுவீங்க?
ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 100 மேட்ச் 150 மேட்ச் மேலே விளையாடுவோம்.
அவ்வளோ விளையாடுவீங்க. ஆனால் இப்போ நீங்கள் 1000+ மேட்சஸ் விளையாண்டுருக்கீங்க. அதில் ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும், இந்த மேட்ச் எனக்கு மறக்கவே முடியாது லைஃப் லாங் அப்படிங்கிற மாதிரி எந்த மேட்ச்?
நிறைய விஷயம் இருக்குது. ஒரு மேட்ச் வந்து எனக்கு ரொம்ப சின்ன வயசு, கிட்டத்தட்ட ஒரு 16 17 வயசு தான் இருக்கும். பல்லடத்தில் அப்போ வந்து ஜெயசூர்யா வந்து ஒரு 17 பால் 50 ரன் அடிச்சிருக்காரு அந்த டைமில்.
ம்.
அப்போ ஒரு பயங்கர பீக்கில் இருந்தார் ஜெயசூர்யா. நான் வந்து அந்த பல்லட ஸ்கூல் கிரவுண்ட் மேட்ச்சில் 14 பாலுக்கு 13 பாலுக்கு 45 அடித்து 14வது பால் அவுட் ஆகிட்டேன்.
ஓ,
அந்த கொஞ்சம் ரொம்ப அப்போ அந்த வயசுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது.
இப்போ நீங்கள் நிறைய மேட்சஸ் விளையாண்டுருக்கீங்க. அப்போ ஏதாவது உங்களுக்கு பெரிய இன்ஜுரி ஆயிருக்கா?
கண்டிப்பாக நிறைய இன்ஜுரியாக இருக்குது. அதில் ஒன்று குறிப்பிட்டு சொல்லணும்னா சென்னை ஃபர்ஸ்ட் பிளேட் கொரியர்னு ஒரு டீமு.
ஓகே
கிட்டத்தட்ட அப்போ ஃபாஸ்ட் பவுலிங் பார்த்தா காங்கிரீட் விக்கெட்டு, அதுக்கு மேலே மேட்டு.
ஓகே.
ஒரு நல்ல ஃபாஸ்ட் பவுலர் ஒருத்தர். நான் ஹெல்மெட்டில் போட்டு பழக்கமே இல்லை எனக்கு. எத்த பெரிய கிரவுண்டில் எந்த பவுலரும் நான் ஹெல்மெட் போட்டதில்லை.
ம்.
ஃபஸ்ட்டு பால் போடுறாரு, சேசிங், அதாவது சேசிங் ஒரு 180க்கு மேலே அடிக்கணும் 20 ஓவர்ஸ்க்கு.
ஓகே.
ஃபஸ்ட்டு பால் போடுறாரு, நேராக மண்டை இங்கே ஓட்டேன். ஓட்டு பயங்கர அடி, கீழே விழுந்துட்டேன்.
ம்.
மறுபடியும் எந்திரிச்சு அந்த வெறியில் இன்ட்ரெஸ்ட் இல்லை. அடுத்த பால் 6 அடித்தேன். அதுக்கு அடுத்த பால் அவுட் ஆகிட்டேன். அவுட் ஆகிட்டு வந்துட்டேன்.
ஓ, நீங்கள் விளையாண்டதுல பெரிய மேட்ச் எது அண்ணா?
பெரிய மேட்ச் பார்த்தா Coimbatore city league, Chennai city league, Coimbatore ஒரு ஏர்செல் ட்ராஃபி ஒரு டோர்னமெண்ட் நடத்துவாங்க.
Okay ஓகே
அதுபோக பெங்களூர் டோர்னமெண்ட் போயிருக்கேன், கேரளா போயிருக்கேன். கிட்டத்தட்ட தென்னிந்தியாவில் பாதி ஊர் சுற்றியாச்சு. நிறைய பெரிய மேட்ச்சே விளையாண்டுருக்கிறோம்.
ஓகே ஓகேண்ணா. இப்போ அங்கே கிரிக்கெட் வின்னர்ஸாக ட்ராஃபியோட முடிச்சிருவாங்களா, இல்லை நிறைய ஏதாவது கிஃப்ட்ஸ் வாங்கியிருக்கீங்களா? ஏதாவது பெரிய கிஃப்ட் என்ன வாங்கியிருக்கீங்க?
கிஃப்ட்ஸ், பெரிய கிஃப்ட்ஸ் பார்த்தா மேன் ஆஃப் the match கோப்பை கிட்டத்தட்ட ஒரு 200 கோப்பைக்கு மேலே மேன் ஆஃப் the match மட்டும் வாங்கியிருப்பேன்.
Wow, super.
Man of the series award ஒரு 50-60க்கு மேலே வாங்கியிருப்பேன் கண்டிப்பாக.
ஓகே. நிறைய இடத்துல கேஷ் ப்ரைஸு, இந்த காரு அப்போல்லாம் கொடுக்குறாங்க. அதெல்லாம் பெரிய மேட்ச்ல மட்டும் தான் கொடுப்பாங்களா, இல்லை நார்மல் இந்த டிஸ்ட்ரிக்ட் ஸ்டேட் லெவல் கொடுப்பாங்களா?
இல்லை நார்மல் மேட்ச் பைக்கெல்லாம் கொடுப்பாங்க. ஒரு சின்ன சின்ன நம்மளை விட அந்த டோர்னமெண்ட்டில் ஒரு ஸ்கோர் அதிகமாக பண்ணியிருப்பார். நம்ம நிறைய ஸ்கோர் அடிக்கிற மேட்ச்சில் அதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க, பணமாக கொடுப்பாங்க, ட்ராஃபி கொடுப்பாங்க, அவ்வளோதான்.
ஓகே. ஆனால் இப்போ வந்து இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா T20க்கு வந்து நேம் லிஸ்ட் கொடுத்துட்டாங்க. அதில் வந்து ஒரு தமிழன் கூட ஒருத்தர் கூட இல்லை.
ஆமாம்,
அது ஏன்னு தெரியுங்களா?
அது கண்டிப்பாக இந்த கேள்வி வந்து நல்ல கேள்வி. இது பிசிசிஐ தான் நம்ம கேட்கணும்.
ஆ.
இப்போ தமிழ்நாட்டிலேருந்து யார் எடுத்திருக்காங்க, யாரை எடுத்துருக்கணுமோ இல்லையோ, நடராஜனை கண்டிப்பாக டீமில் எடுத்துருக்கணும். நடராஜன் இன்னைக்கு மிகப்பெரிய ஃபார்மில் இருக்கார். கடினமாக உழைச்சி இன்றைக்கி IPLல வந்து ஒவ்வொரு மேட்ச்லேயுமே யாருக்கு நல்லா எல்லா பவுலிங் சூப்பராக போடுறாரு.
ம்.
கண்டிப்பாக அவர் வந்து இந்திய டீமுக்கு அவரை கண்டிப்பாக செலெக்ஷன் பண்ணியிருக்கணும். இது வந்து பிசிசிஐ தான் இது வந்து முடிவு பண்ணணும். இந்தியன் கிரிக்கெட் போர்டு தான் முடிவு பண்ணோன்னே மிகப்பெரிய ஒரு தவறு செஞ்சுட்டாங்க. பவுலிங் வந்து ஃபார்ம் இல்லாத பிளேயர்ஸை வந்து எடுத்து வச்சுருக்காங்க.
ம்.
நல்ல ஃபார்மில் இருக்கிற நடராஜ் எடுக்காம விட்டது இன்றைக்கி மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. அதுதான் இன்றைக்கி விவாத பொருளை இந்தியா முழுவதும் அதை பேசிகிட்டு இருக்காங்க. இந்தியா முழுவதும் மட்டுமல்ல, உலகம் முழுவதும் பேசுகிறாங்க. இன்றைக்கி ஷேன் வாட்சன் பேசியிருக்காரு, முரளிதரன் பேசியிருக்காரு, கிட்டத்தட்ட பாகிஸ்தான் பிளேயரும் கூட வாசிம் அக்ரம் கூட சொல்லியிருக்காரு, நடராஜ் கண்டிப்பாக வந்து இந்திய டீமில் எடுத்துக்கணும்.
ஆ. ஓகே ஓகே.
அவங்களுக்கு தலைவருக்கு உரிமை இல்லைன்னாலுமே அவங்களோட ஆதங்கத்தை சொல்கிறாங்க ஐயா.
பேசுகிறாங்க.
நடராஜ் வந்து நல்ல பிளேயரு, நல்ல ஃபார்மில் இருக்கிற ஒரு பிளேயர்ஸ் வந்து
இந்தியா விட்டு வெளியில தெரியுது, ஆனாலும் நம்ம இந்தியாவில் இருக்கிறது யாரும் எடுக்க மாட்டேங்கிறாங்க.
இந்திய கிரிக்கெட் போர்டுக்கு இந்திய செலெக்ஷன் கமிட்டிக்கு தெரியல.
<laughs>
இப்போ அஜித் அகர்கர் செலெக்ஷன் கமிட்டியில் அவரே இருக்கிறாரு.
ஓகே
அவர் கேட்டால் நிறைய காரணத்தை சொல்லுவார். அவர் மும்பையை சேர்ந்தவர்.
ஓகே.
மும்பை என்றைக்குமே கிரிக்கெட்டில் ராஜாவாக தான் அவங்க இருப்பாங்க. இன்றைக்கி மட்டுமில்ல, அப்போ இருந்து மும்பை வந்து என்றைக்குமே கிரிக்கெட்டில் தாதான்னு எப்படி சொல்கிறாங்க, அது மாதிரி மும்பையில் இருக்கிறவங்கள கிரிக்கெட் தாதாவாக தான் அவங்க செயல்படுவாங்க. அவங்க சொல்கிறது டீமு.
இப்போ
கவாஸ்கர் வெங்சர்கார் காலத்துலேருந்து ரவிசாஸ்திரி அந்த காலத்துலேருந்து இப்படி தான் நடந்துகிட்ருக்குது. தமிழர்கள் தொடர்ந்து புறக்கணிச்சுட்டே தான் இருப்பாங்க.
ஃபர்ஸ்ட்ல இருந்தே அப்படித்தான்.
முக்கியமான மேட்சுக்கு ஆரம்பத்துலேருந்து முக்கியமான மேட்சுக்கு முதல்ல தமிழர்களை புறக்கணிப்பாங்க.
இப்போ வேர்ல்ட் கப் மேட்ச்ல நமக்கு எல்லாத்துக்கும் ஒரு வருத்தம் வந்து நடராஜன் அவங்க வந்து எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு தான்.
ஆமாம், கண்டிப்பாக.
இப்போ மேட்ச் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? இந்த ஷோ மேலே போகுங்கிறீங்களா, கீழே வருங்கிறீங்களா?
அதுக்காக நம்ம இந்திய டீம் தோக்குன்னு சொல்லக்கூடாது. இந்திய டீம் கண்டிப்பாக ஜெயிக்கணும்னு நம்ம ஆசைப்படுவோம். தான் அந்த வெற்றியில் வந்து நடராஜ் இருந்திருந்தாருன்னா இன்னும் சூப்பராக இருந்திருக்கு. நம்ம சிறப்பாக கொண்டாடி இருக்கலாம் அந்த வெற்றியை. இருந்தாலும் நம்ம அந்த வெற்றியை கொண்டாடத்தானே வரும்.
கண்டிப்பா கொண்டாடுவோம்.
இந்தியா வந்து நம்ம தோக்குன்னு நினைக்க முடியாதுல்ல.
இல்லைனாலும் ஒரு அவர் இருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும்னு நீங்க மட்டும் இல்லை, நிறைய பேர் இங்க சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ அதுக்காக தான் இந்த கொஸ்டின் நாங்கள் உங்களுக்கு கேட்குறோம்.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக அவர் இந்தியா ஜெயிக்கணும். கண்டிப்பாக அவர் இருந்து ஜெயிச்சா இன்னும் சூப்பராக இருந்திருக்குமே, நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு
ஒரு ஆதங்கம்.
அது ஒரு ஆதங்கம் தான் நம்மளுக்கு, வேற ஒன்றும் இல்லை.
T20 match தான் நல்லா மவுஸாக போயிட்டு இருக்கு.
ஆமாம்,
இதனால வந்து ஃபியூச்சர்ல கிரிக்கெட் ஏதாவது பாதிப்பு வருமா?
அப்படி சொல்ல முடியாது. அது வந்து கிரிக்கெட்டு நடத்துகிறவங்களுக்கு கிரிக்கெட் நடத்துகிறாங்க பார்த்தீங்களா, அவங்ககிட்ட தான் அந்த விஷயம் கையில் இருக்குது, கிரிக்கெட் போர்டுக்கிட்ட. இப்போ T20னா நிறைய பிளேயர்ஸ் உருவாகி இருக்கிறாங்க.
ம்
நிறைய கிட்டத்தட்ட கிராமத்துலேருந்து போனவங்க நிறைய உருவாக்கி இருக்கிறாங்க. T20னா நிறைய, குறிப்பாக பார்த்தா IPL வந்து நிறைய பிளேயர்ஸ் சாதிச்சு இன்றைக்கி பெரிய லெவலுக்கு வெளிநாட்டிலேருந்து இங்கே வந்து விளையாடுற பிளேயர்ஸும் கூட இன்றைக்கி நல்லா உருவாகி இருக்கிறாங்க.
ம்.
ஆனால் டெஸ்ட் கிரிக்கெட் வந்து பாதிக்காம கண்டிப்பாக பாதிக்காம, ஒன் டைம் டெஸ்ட்டுமே கிரிக்கெட் வந்து கண்டிப்பாக பாதிக்காமல் இவங்க வந்து பார்த்துக்கோணும். அதுவும் இல்லாமல் டெஸ்ட் கிரிக்கெட் தான் வந்து ஒவ்வொரு வீரனோட முழு திறமையை வெளிப்படுத்தக்கூடிய விளையாட்டு டெஸ்ட் கிரிக்கெட் தான். அது மிகப்பெரிய திறமையை காமிச்சா மட்டும் தான் ரன் அடிக்க முடியும்.
ஓகே ஓகே.
2020 ஈஸியாக ரன் அடிக்கலாம், 50 ஓவரில் அடிக்கலாம்.
ம்.
டெஸ்ட் கிரிக்கெட்டில் ரன் அடிக்கிறது ரொம்ப சிரமம். டெஸ்ட் கிரிக்கெட் தான் உண்மையான கிரிக்கெட்டு.
ஓகே ஓகே.
அதில் விளையாடுற ஒவ்வொரு வீரனோட திறமையை வந்து முழு திறமையை வெளிப்படுத்தலாம் டெஸ்ட் கிரிக்கெட்டில்.
நீங்கள் டெஸ்ட் கிரிக்கெட் பார்த்தா எவ்வளோ தூரம் வந்தீங்களா?
அதனால் கண்டிப்பாக நான் டெஸ்ட் கிரிக்கெட் ரொம்ப விரும்பி விரும்பி பார்த்து இன்றைக்கி இந்த அளவுக்கு நம்ம ஓரளவுக்கு நல்லா விளையாடக்கூடிய இடத்துக்கு நம்ம வந்தோம்.
ம்.
டெஸ்ட் கிரிக்கெட் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ கூட டெஸ்ட்டு விளையாண்டா, மேட்ச் விளையாண்டா நான் டிவியில் ஃபுல்லாக பார்ப்பேன். சென்னை, பெங்களூர் இங்கெல்லாம் வேணாலும் நேர்லேயே போய் 5 நேரம் பார்த்துட்டு தான் வருவேன்.
நீங்கள் நேரில் எந்தெந்த கிரிக்கெட் பிளேயர் பார்த்துருக்கீங்க?
நேரில் கிட்டத்தட்ட எல்லா ஸ்டார்ஸையும் பார்த்துட்டேன். கிட்டத்தட்ட 80 97லேருந்து மேட்ச் பார்க்குறேன் நேரடியாக. India Pakistan match, India Australia match, India Zimbabwe match, India West Indies, India England ஆனது நேரில் எல்லா பிளேயர்ஸும் பார்த்தேன்.
O okay okay. எல்லாமே நேரில் போய் பார்த்துருக்கீங்க.
எனக்கு பிடித்தமான பிளேயர்ஸ் நிறைய இருக்காங்க. Mark Waugh, Brian Lara, Shahid Anwar பாகிஸ்தானில், சச்சின் டெண்டுல்கர், சௌரவ் கங்குலி சொல்லலாம், ராகுல் டிராவிட் சொல்லலாம், இவங்க எல்லாத்தையுமே பார்த்துட்டேன்.
Okay ஓகேண்ணா.
ஸ்டீவ் வாக்கு.
ரொம்ப ஒரு இன்ஸ்பயரான ஏதாவது ஒரு கிரிக்கெட் பிளேயர் இருப்பாங்களா?
எனக்கு கண்டிப்பாக சொல்லணும்னா மார்க் வா தான். Australian players. அவர் ஃபீல்டிங்கு, அவரை எல்லாத்துக்குமே தெரியும்.
ஓகே ஓகேண்ணா.
மேக்ஸிமம் கிரிக்கெட் நேசிக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அவருடைய பயங்கரமான ஸ்டைல், அவரை பார்த்து நான் கிரிக்கெட் பேட்டிங்கை கற்றுட்டேன், நிறைய கற்றுட்டேன்.
நம்ம இந்தியா டீமில் வேறு யாராவது?
இந்திய டீமில் மேக்ஸிமம் எல்லாத்தையுமே பிடிக்கும்.
இல்லை அந்த 80s 90s.
Sourav Ganguly ரொம்ப பிடிக்கும்.
Okay okay. அதான் 80s 90ஸ்ல கங்குலி ஒன்றா வந்து நம்ம சச்சின் அந்த மாதிரி தான் பிடிக்கும்.
அவருடைய ஆக்ரோஷம் அந்த
அதான் கேட்குறேன் நான் உங்களை தெரிஞ்சு.
மாதிரி சௌரவ் கங்குலி கூட பயங்கரமாக ரசிகனான. அவருடைய அந்த ஆக்ரோஷமான கேப்டன்ஷிப் ரொம்ப பிடிக்கும்.
Okay okay.
அவர் மிகப்பெரிய கேப்டனு, நிறைய அவர் எல்லாத்துக்குமே தெரியும். அவர் பயங்கரமான பிளேயர் இல்லை, நல்ல கோபக்காரர்.
இப்போ ரீசெண்டாக இருக்கிற டீமில் யார் ரொம்ப பிடிக்கும்?
இப்போ ரீசெண்டாக பார்த்தா ஜோ ரூட்டு, வில்லியம்ஸ்னு, விராட் கோலி, இந்த மாதிரி எல்லா பிளேயர்ஸும் நல்லா தான் விளையாடுறாங்க.
ம் யாரோ ஒருத்தர்.
இப்போ யாரும் எனக்கு Kane Williams ரொம்ப பிடிக்கும்.
ஓகே
வில்லியம்ஸ்னு எனக்கு ரொம்ப பிடிக்கும். விராட் கோலி பிடிக்கும்.
ஓகே ஓகேண்ணா. இப்போ நீங்கள் IPL மேட்ச்லாம் பார்ப்பீங்களா?
கண்டிப்பாக கிரிக்கெட் எல்லா மேட்சுமே பார்ப்பேன், IPL-உம் பார்ப்பேன்.
<laughs> எல்லாமே ஒன்று விடாம எல்லாமே தரவா பார்த்துருவீங்க.
கண்டிப்பாக எல்லாம் எந்த மேட்ச் இல்லைன்னா சரி கிரிக்கெட் ரொம்ப ரசிச்சு பார்ப்பேன்.
ஓகே. இப்போ IPL match எங்கேயாவது போயிருக்கீங்களா இப்போ ரீசெண்டாக இந்த வருஷம் IPL மேட்ச்ல?
இப்போ இந்த வருஷம் நான் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, கொஞ்சம் சில வேலைகள் இருக்கங்காட்டிக்கு போக முடியல.
ஓ ஓகே ஓகேண்ணா. கிரிக்கெட் ஃபீல்டில் பல வருஷமாக இருக்கீங்க.
ஆமாம்
இப்போ உங்கள் லைஃப்பில் ஆக்டர்னு ஒரு விஷயம் உங்கள் லைஃப்பில் இருக்குது, அது எப்படி இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு?
ஆமாம். எப்படி ஆரம்பத்துலேருந்து கிரிக்கெட்டுமே சினிமா ரெண்டுமே எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டு.
ஓகே ஓகே.
சினிமா கிரிக்கெட்டு ஒரு கண்ணு, கிரிக்கெட் ஒரு கண்ணு, சினிமா இன்னொரு கண்ணு, அந்த மாதிரி இருந்தது.
<laughs> ரெண்டு கண்ணு இப்போ வெண்ணெய் வச்சுக்கிறீங்க.
ஒரு நாள் நம்ம ஃப்ரெண்டு ரவின்னு ஒருத்தர்
ஓகே
சும்மா ஏதாவது பேசிக்கும்போது அசிஸ்டன்ட் டேரக்டர் ஜேபின்னு ஒருத்தர், அவர் பேர் ஜெயபிரகாஷ், நாங்கள் சின்ன வயசுலேருந்து ஜேபின்னு கூப்பிடுவோம். டக்குன்னு ஒரு ஃபோன் காலு, சென்னை வர சொன்னாங்க. உடனே கிளம்பியாச்சு. அங்கே போனோம்னா தீவுத்திடலில் ஷூட்டிங்கு.
ஓகே ஓகே.
அது மிகப்பெரிய செட்டு போட்டு கேமராமேன் இவர் நல்ல ஒரு ஒளிப்பதிவாளர், கேமராமேன்.
ம்
அங்கே போனால் சென்னையில் தீவுத்திடலில் மிகப்பெரிய செட்டு போட்டு ஒரு ஷூட்டிங் போயிட்டுருக்கு.
ஓகே ஓகே ஓகே.
ஒளிப்பதிவாளர் ரவிவர்மன், டைரக்டர் ராஜமுருகன். ராஜமுருகன் அப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். கேரவானுக்கு வர சொன்னால் இந்த மாதிரி டைலாக் பேசி கேட்ட சொன்னார். பேசுகிறோன்னே அவருக்கு பிடிச்சிருச்சு, நல்லா பேசுகிறீங்க, படத்தை நடிச்சில்லை அப்படின்ட்டு டக்குன்னு டக்குன்னு ஒரு வாய்ப்பு கிடைச்சது.
ஒரு ஸ்ட்ரகிளே இல்லாமல் சினிமா ஃபீல்ட் போயிருக்க ஒரே ஆள் நீங்கள் தான் நினைக்கிறேன்.
எந்த ரிஸ்க்கும் எடுத்துக்கல. ராஜமுருகன் இந்த மாதிரி சொல்லி கொடுத்தாரு. அவர் லைஃப்பில் என்னுடைய சினிமா வாழ்க்கையில் அவர் எனக்கு குருநாதர்.
ஓகே
இப்போ ஒரு படத்தை நடிக்க வச்சு எல்லா டயலாக்ல சொல்லி கொடுத்து பதட்டப்படாமல் நடிங்க அப்படின்னு சொல்லி கேமரா முன்னாடி, இந்த மாதிரி கேமரா முன்னாடி இப்போ இவ்வளோ ஈஸியாக பேசுறேன்னு அதுக்கு அவர் ஒரு காரணம் தான்.
ஓகே ஓகே. ஓகே ஓகே. இதுக்கு முன்னாடி இப்படி கேமரா ஃபேஸ்லாம் இல்லை.
இதுக்கு முன்னாடி எல்லாம் பேசினதே இல்லை. இந்த மாதிரி இப்படி பேசுறதுக்கு அவர் ஒரு காரணம். ராஜமுருகனுக்கு இந்த நேரத்தில் நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
ஓகே ஓகேண்ணா. இந்த ஃபீல்டு உங்களுக்கு எப்படி இருக்கு? கிரிக்கெட் ஃபீல்டோட ஆக்டர் ஃபீல்டு நல்லா இருக்கா, இல்லை ஆக்டர் ஃபீல்டோட கிரிக்கெட் ஃபீல்டு நல்லா இருக்கா?
இது இந்த கேள்வி ரொம்ப கஷ்டமான கேள்வி.
கொஞ்சம் கஷ்டமான கேள்வி.
ஒரு கண்ணும் போகக்கூடாது, ரெண்டு கண்ணில் ஒரு கண்ணு போகக்கூடாது இல்லை, ரெண்டு ஒரே மாதிரி இருக்கணும்.
ரெண்டு இப்படி இப்படி.
ரெண்டு கண்ணுமே நம்மளுக்கு தேவை.
ஓகே
அதனால் ரெண்டுமே நான் ரொம்ப விரும்பி நேசிக்கக்கூடிய ரெண்டுமே.
ஓகேண்ணே,
அதனால் சினிமாவை விட மாட்டேன். கிரிக்கெட்டு என்னால் முடிஞ்ச அளவுக்கு இப்போ விளையாண்டுருக்கிறேன், இன்னும் விளையாடுவேன். எவ்வளோ சக்தி இருக்கு விளையாடுவேன். சினிமாவுக்கு வயசு தேவையில்லை, கிரிக்கெட்டுக்கு ஏஜ் ரொம்ப முக்கியம்.
கண்டிப்பா.
சினிமாவுக்கு வயசே தேவையில்லை. இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் 73 வயசில் உலகத்தையே கலக்கிறாரு. அவர் மிகப்பெரிய நடிகராக வளம் வந்திருக்காரு.
சரி, நீங்களும் அந்த ஏஜ்ல இன்னும் பெரிய ஆளா வருவீங்கன்னு சொல்லிட்டு வாழ்த்துக்கிறேன்.
கண்டிப்பாக.
வாழ்த்துக்கள் அண்ணா. இப்போ வந்து நிறைய படம் நீங்க கமிட் ஆயிருக்கீங்க இதுக்கப்புறம், இந்த ஒரு படத்துக்கு அப்புறம்.
இப்போ இந்த படத்துக்கு அப்புறம் ஒரு ரெண்டு மூணு கூட கமிட்மெண்ட் பேசியிருக்கிறேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பரவாயில்ல, சூப்பர்.
இந்த வருஷம் கொஞ்சம் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்கு நல்லா இருக்குது கண்டிப்பாக.
2024 உங்களுக்கு நல்லா இருக்குது.
நிறைய இதை பார்த்து நிறைய டைரக்டர்கள் வாய்ப்பு கொடுத்தாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
இப்போ ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர்லேயே வந்து கிரிக்கெட்ல நீங்கள் ஆல்ரவுண்டு, அதே மாதிரி சினிமாலையும் வந்து திருப்பூருக்கு பெருமைப்படுத்துகிற மாதிரி ஒரு ஸ்டாராக வரணும்னு சொல்லிட்டு வாழ்த்துக்கள் அண்ணா. Tirupur Shines மற்றும் தொழிற்கலை சேனல் மூலியமா வாழ்த்துக்கள். ஆல் the best. நன்றி அண்ணா.
ரொம்ப நன்றி, மகிழ்ச்சி.